பாட்டி, நாங்க என்ன வீட்டு போறோம் தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா மக்களே, என்ன திடீர்னு ஒரு வாரம் கூட நின்னுட்டு போகலாம் இல்ல? அம்மாக்காரி எங்க போனா சொல்லவே இல்லவா?
இல்ல பாட்டி, அங்க சொந்தத்துல யாரெல்லாமோ வருவாங்களா வீட்டுக்கு, அதான் அம்மா திடீர்னு போகணும்னு சொல்றாங்க.
சரி மக்களே, அம்மா போட்டு சொந்தக்காரன் வந்தா அம்மா போய் பார்க்கட்டு, நீங்க நில்லுங்க. சொந்தக்காரன் வாரத அம்மா சொல்லவே இல்லையே மக்களே, வீட்டு போறதே என்கிட்ட சொல்லல, நீங்க சொல்லிதான் தெரியும்.
பாட்டி, அங்க இங்க அலைஞ்சே இல்ல பாட்டி, அதனால அம்மா மறந்துருக்கான். ஆ, எல்லாரும் வெளியில தான் இருக்கீங்களா? ஏம்மா, இன்னைக்கு சாயங்காலம் நாங்க வீட்டுக்கு கிளம்பி அம்மா.
என்ன மக்களே திடீர்னு நீங்க போன இனி வீடு வெறும் சோடியா இருக்கான். ஒரு வாரம் வீடு கலகலப்பா இருந்த பிள்ளைங்க இதுல. மக்களே இனி எப்போ வருவீங்க?
எதுக்குமா நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க? பிள்ளைங்களுக்கு லீவ் விட்டா நான் வர போறேன். எதுக்குமா நீ இங்க தனியா இருக்க? என்ன கூட வந்து இருக்க வேண்டியதானே, பிள்ளைங்க இருக்கு, உனக்கு நேரம் போகும்.
இல்ல மக்களே, எனக்கு வீடை தனியா போட்டுட்டு வரக்கு இஷ்டம் இல்லை. சரி நீங்க அடிக்கடி வாங்க, வந்தா எனக்கு நேரம் போகும்.
என்ன பாட்டி இப்பவே முகத்தை தொங்க போட்டுட்டு இருக்க? சரிம்மா, வீட்டு உள்ள வா, சாயங்காலம் தானே போவோம். இப்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்க. என்ன பாட்டி எலும்பு, வீட்டு உள்ள போவோம்.
சரி மக்களே வாரேன்.
சகுந்தலா, நீங்க என்ன வீட்டுக்கு போறீங்களா? உன் தம்பி வந்து சொன்னா. ஆமா, நாங்க வீட்டுக்கு போறோம், சாயங்காலம் இங்க இருந்து கிளம்புவோம். இனி எப்ப வருவீங்க இங்க? தெரியல, சிலது லீவு விடும்போது வருவோம்.
என்ன கஷ்டமா இருக்கு, பிள்ளைங்களையாவது விட்டுட்டு போக கூடாதா அவளுக்கு? மக்களே சகுந்தலா
என்ன பாட்டி?
இங்க வா. மக்களே இனி எப்போ வருவீங்க?
பாட்டி, நீ எதுக்கு வருத்தப்பட்டுட்டே இருக்க? லீவு விட்டதும் வருவோம். எங்களுக்கு இங்கிருந்து போக்கு மனசே இல்ல பாட்டி. என்ன செய்ய பாட்டி? நீங்க எப்பாவது வரலாம் இல்ல பாட்டி, எப்பவும் இங்கே இருக்கீங்க. மாமா தான் இங்க இருக்குல்ல, நீங்க எங்க கூட வந்துருங்க.
வரலாம் மக்களே வரலாம். மாமா வரும்போது மாமா கூட நான் வரேன்.
ஆ, கண்டிப்பா வரணும் பாட்டி. மாமா அடிக்கடி அங்க வரதான் செய்யறாங்க, மாமா கூட நீங்களும் வரணும்.
சரிம்மா சரிம்மா, மாமா வரும்போது நான் வாரேன்.
சகுந்தலா, நீ போய் குளி முதல்ல. என்னம்மா நேராகல, குளிக்கலாம். என்னம்மா அண்ணன் இன்னும் காணவே இல்ல?
வருவா மக்களே, அவன் வர நேரம் தான். மக்களே கொஞ்சம் தேங்காய் கொண்டு போ. அண்ணே அடுக்கலையில உனக்கு வேண்டி தொளிச்சு போட்டிருக்கான், அதெல்லாம் எடுத்துட்டு போ. என்ன வீட்டில் தேங்காய் இல்லை இல்லை?
சரிம்மா, நான் எடுத்துட்டு போறேன். ஏ சகுந்தலா, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? டிவி பார்த்துட்டு இருக்க, பார்த்தது போதும், போய் குளி. ஏம்மா இருங்கம்மா, ஒரு அஞ்சு நிமிஷம்.
எதுக்கு மக்களே அவள்கிட்ட கத்திட்டு இருக்கியா? இன்னும் நேரம் இருக்குல்ல, இப்பவே எதுக்கு அவளை விரட்டிட்டு இருக்கியா குளிக்கன்னு? கொஞ்ச நேரம் அவ டிவி பார்த்துட்டு போட்டு. நளினி, உன் அண்ணனே வந்துட்டான் இல்ல?
என்ன தங்கச்சி, நீ வீட்டுக்கு கிளம்பி என்னைக்கு? வந்து ஒரு வாரம் கூட ஆகல, சொல்ல வேண்டியதானே இங்க இருக்கேன்னு. ரெண்டு வாரம் கழிஞ்சு வாரேன்னு சொல்ல வேண்டியதானே. நீ போனை போட்டு முதல்ல.
இல்லண்ணா, அது சரி ஆகாது, உனக்கு தெரியாது அவங்கள பத்தி எல்லாம்.
சரி, நீ எப்ப வருவீங்க?
வரலாம் அண்ணா, வரலாம். பிள்ளைங்களுக்கு லீவு விடும்போது நான் வருவேன். என்னண்ணா தலையில எல்லாம் முடியும் போயிட்டு இருக்க முடியும் வெள்ளையா இருக்கு அம்மை போலே.
என்ன தங்கச்சி, எனக்கும் வயசாக தானே செய்யுது, பின்ன என்னைக்குமே இளமையாட்டா இருப்பேன்.
சரி அண்ணா, நீ ஒழுங்கா மருந்து மாத்திரை எல்லாம் எடுக்குதியா? பிபி சுகர் எல்லாம் உண்டு இல்ல? நேரத்தை நேரம் மருந்து மாத்திரை எல்லாம் எடு.
நான் எடுக்கதான் செய்யும், ஒழுங்கா மருந்து மாத்திரை எல்லாம் எடுக்கதான் செய்யும். இல்லைன்னா ஒரு அம்மக்காரி இருக்கவா என்ன விடுவா?
அண்ணனா இருக்க தங்கச்சியா இருக்க பாசம் தாங்க முடியல.
தங்கச்சி, அடுக்கலையில தேங்காய் தொளிச்சு போட்டிருக்கேன். நான் தோப்புல போய் கொஞ்சம் மாங்காயம் முருங்கைக்காயில நிக்கி பச்சை மிளகா கத்திரிக்காய் எல்லாம் கொஞ்சம் பறிச்சுட்டு வரேன்.
எதுக்கு அண்ணா வேண்டாண்ணா, இந்த வெயில நீ எதுக்கு போயிட்டு இருக்க? வேண்டாண்ணா, எல்லாம் வாங்கல, தேங்காய் இருக்குல்ல அண்ணா, அது போதும். என்ன நீ அங்கே நிக்கிறீங்க? என்ன மைனி இன்னைக்கே போறேன்னு சொல்றீங்க? ரெண்டு நாள் கூட இருந்துட்டு போகலாம் இல்ல? வந்து ரெண்டு மூணு நாள் ஆகுது, அதுக்கு முன்னாடி போறேன்னு சொல்றீங்க. இல்ல நீ இன்னைக்கு கண்டிப்பா போய் தான் ஆகணும், அதான் போறேன். இல்லாட்டா ரெண்டு வாரம் இருக்கக்கு தான் வந்தேன். அடி பாவி, ரெண்டு வாரம் இருக்கக்குன்னா வந்துருக்கா, நல்ல காலமா போச்சு.
சரி தங்கச்சி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் வாரேன்.
மைனி அடிக்கடி வாங்க என்ன, வந்து ரெண்டு நாள்லயே போறேன்னு சொல்லும் போது மனசு கஷ்டமா இருக்கு. வீட்டுல நீங்க இங்க வரும்போது பிள்ளைங்க எல்லாம் நிற்கும் போது கலகலப்பா இருந்தீங்கன்னா வீடு வெறச்சோடி இருக்கும். ஆட்டோ அண்ணி.
ஆமா, மைனியக்காரி வந்தான்னு உனக்கு முகம் இருந்தது எனக்கு தெரியாது பாத்தியா? நல்லா பார்த்து கிழிச்சிட்ட நீ.
ஏம்மா வாய் வச்சுட்டு சும்மா இருமா. ஏம்மா அவங்க நிக்கும் போதே நீ பேசிட்டு இருக்கம்மா, என்ன நினைப்பாங்க?
மக்களே, உனக்கு அவளை பத்தி தெரியாது, பயங்கர ஆளு. நீ வந்த அவ முகத்தை தூக்கி வச்சுட்டு என்ன இருந்து இருந்துட்டு இருந்தா? ஒரு நாள் வேலை செய்தாளா? வந்து நீ ரெண்டு நாள் தான் ஆகுது, ரெண்டு நாள் நீ தானே இங்க இருந்து வேலை செய்துட்டு இருக்க, அவ ராணி போல இருந்துட்டு இருக்கா.
தங்கச்சி,
என்னண்ணா?
இந்த பையில கொஞ்சம் காய்கறி எல்லாம் இருக்கு, முருங்கைக்காய் மாங்காய் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்னா கொண்டு போ மறக்காமா.
ஆட்டோண்ணா நான் எடுத்துட்டு போறேனா?
பிள்ளைங்க எல்லாம் எங்க போச்சு?
இதுலதான் நின்னுட்டு இருந்தாங்க அண்ணா. பிள்ளைங்க இல்லட்டா பக்கத்து வீட்டுல போயிருந்து விளையாடிட்டு இருப்பாங்களா இருக்கும்.
அடுத்த வாரம் நம்ம மீனாட்சி மோகனுக்கு கல்யாணம் இல்ல, வருவீங்களா?
ஆமாண்ணா, வரணும் இல்ல சொந்தம் இல்ல, வராம இருந்தா என்ன சொல்லுவாங்க? வருவேன் அண்ணா.
மக்களே நளினி,
என்னம்மா?
நீ வரும்போது பிள்ளைங்களையும் கூட்டிட்டு வரணும் மக்களே. வந்து ரெண்டு நாளாவது நிக்கணும் என்ன?
சரிம்மா, நான் கண்டிப்பா வருவேன். பிள்ளைங்களையும் கூட்டிட்டு வருவேன். அடுத்த வாரம் தானே அம்மா, பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆக இன்னும் நிறைய நாள் இருக்குல்ல. நான் வந்து ரெண்டு வாரம் நிப்பாம்மா, நீ அதனால வருத்தப்படாத சரியா?
தங்கச்சி, ஞாயிறம் திங்களும் இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. நீ அப்ப என்னை போயிட்டு என்னை வருவா?
ஆ இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குல்லண்ணா. நான் இன்னை போயிட்டு நாளை கழிச்சு வாரேன்.
அப்ப நீ குழந்தைங்களை விட்டுட்டு போக வேண்டியதானே, அங்க அத்தான் உண்டுல்ல.
என்னம்மா, நம்ம அப்ப போயிட்டு வருவோமா?
என்ன மக்களே வந்துட்டீங்களா?
ஆமா மாமா, நாங்க பக்கத்து வீட்டு பிள்ளைங்களை கூட விளையாடிட்டு இருந்தோம். எங்க ஃப்ரெண்ட்ஸ் தானே அவங்க. நேரம் ஆகுதுன்னு வந்தோம். வரும்போது அம்மா இன்னும் ரெண்டு நாள்ல இங்க வருவாங்கன்னு சொல்லுன்னு கேட்டோம்.
மக்களே, அம்மா வீட்டு போட்டு நீங்க ரெண்டு பேரும் இங்க நில்லுங்க. அம்மா ரெண்டு நாள்ல வரேன் இல்ல, இன்னை போனா நாளை கழிச்சு அம்மா வந்துடும்.
இல்லண்ணா, பிள்ளைங்க என்ன கூட வரட்டு, எனக்கு அதுவும் இல்லைன்னா ஏதோ போல இருக்கான்.
அப்படியே தங்கச்சி? சரி அப்பா, நானே உங்களை கொண்டு விடியேன் சரியா? இங்க இருந்து பஸ்ல போக வேண்டாம்.
எதுக்கண்ணா உனக்கு கஷ்டம்?
மக்களே,
என்னம்மா?
அண்ணன் தான் கொண்டு விடேன்னு சொல்றான்ல, அண்ணனு கூட போங்க. எனக்கு ஒரு சமாதானமா இருக்கு நீங்க வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டீங்கன்னு.
அம்மா, நீங்க தான் ரெண்டு நாள்ல வந்துருவீங்கல்ல, நான் இங்க நிக்கிறேன். வரல, பாட்டி கூட நிக்கேங்க.
அப்படி சொல்லு மக்களே.